நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சிட்டி பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ பிரைவேட் பேங்க் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கரூர் வைஸ்யா பேங்க்குக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நம்ம வந்து போட்டிருந்தோம். இதே மாதிரி எஸ்பிஐ பேங்க்குக்கும் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிட்டி பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த job பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எக்ஸாம் கிடையாது, ஃபீஸும் கிடையாது. ஸோ ஸ்டார்டிங் சம்பளமே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் இந்த போஸ்டிங் வந்து யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஃபுல் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா டேரக்டா நம்ம சேனலுக்குள்ள உள்ள போனீங்க அப்படின்னா முதல் வீடியோவை வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணி முழு அப்டேட் வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.